சென்னை ராமாபுரம் பர்னிச்சர் குடோன் மற்றும் பிளாஸ்டிக் குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இந்த தீ விபத்து சம்பவம் எதனால ஏற்பட்டது? இதனால மக்கள் என்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க? விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னை ராமாபுரம் அருகே தனிநபருக்கு சொந்தமான ஒரு பிளாஸ்டிக் குடோன் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பிளாஸ்டிக் குடோனை சுற்றிலும் வந்து அதிக அளவில் வந்து குடியிருப்புகளும் வந்து இருக்கிறதால் இன்று வந்து சுமார் ஆறு மணி அளவில் வந்து அந்த குடோனில் இருந்து வந்து புகை வர தொடங்கி இருக்கிறது. இதை கண்டவுடன் வந்து அக்கம் பக்கத்தினர் வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தீயானது வேகமாக பரவி அருகே இருக்கக்கூடிய பர்னிச்சர் கடை மற்றும் அதுக்கு அரு அடு அடுத்த இருக்கக்கூடிய வந்து நான்கு சக்கர வாகனங்களை வந்து பழுது பார்க்கக்கூடிய கடை, அது வந்து மூன்று கடைகள் வந்து அதிக அளவில் வந்து தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வந்து அந்த பகுதி முழுவதுமே வந்து புகை மண்டலமாக வந்து காணப்படக்கூடிய ஒரு காட்சியானது நாம் பார்த்து வருகிறோம். இதனால் வந்து பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய ஒரு அபாயமும் எழுந்துள்ளது. மேலும் வந்து சுமார் இருபதற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வந்து தற்போது விரைந்து வந்து இந்த தீயினை வந்து கட்டுப்படுத்த வந்து தொடர்ந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை இந்த தீயானது தொடர்ந்து எரிந்து வருகிற சூழல் வந்து தொடர்ந்து இந்த தீயணைப்பு வீரர்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். அதே போல் வந்து ராமாபுரம், மதுரவாயில், விருகம்பாக்கம், கோயம்பேடு உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட தீயணைப்பு தீயணைப்பு வீரர்கள் வந்து இந்த தீயினை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல இன்று வந்து விடுமுறை நாள் என்பதால் வந்து அந்த வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து உயிர் தப்பினர். அதே போல தீ விபத்திற்கான காரணம் என்னவென்பது குறித்தும் வந்து ராமபுரம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது இந்த விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.